அனைவரும் தூங்க தயாராகும் நேரம் அது. அப்பொழுது ஒரு குட்டி பூனை மட்டும் வானத்தை பார்த்து கொண்டிருந்தது. வானத்தில் அதிசயம் நடந்த நேரம் அது. வானத்தில் நின்று பூனைக்கு ஒரு அதிசயமான படி தெரிந்தது. அது பூமியை எங்கும் சுற்றி கொண்டிருந்தது. பூனை ஆச்சரியத்துடனும் தைரியத்துடனும் ஓடி சென்றான். அப்பொழுது ஒரு சிறிய காற்றாலை வந்து அவனை தூக்கி நிலா உலகத்தில் கொண்டு விட்டது. அழகான உலகம் அது. அங்கே ஒரு நிலா மட்டும் தனியாக தெரிந்தது. ஒளி வந்தும் பின்பும் ஒளி வந்தது. அந்த ஒளி சற்றென்று மாறி நிலா ஒரு பூவாக மாறியது. அந்த பூ எங்கும் நறுமணத்தை பரப்பி உலகத்தை நறுமணமான உலகமாய் மாற்றியது. பூனை ஆச்சரியத்துடன் திரும்பவும் ஓடியான். ஓடி ஓடி படிக்கட்டு வழியாக வீட்டுக்கு வந்து தூங்கியது.